அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த ஜாதகருக்கு காதல் திருமணம் நடக்குமா, காதல் கை கூடுமா, காதல் வருமா என்ற கேள்வி. ஜென்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் அவரை ஒன்பதாம் பாவ அதிபதியாகி அவரே பாதகாதிபதியுமாகி நான்காம் பாவத்திலே அவர் ஆட்சி பெற்று லக்னத்திற்கு ஆறாம் பாவ அதிபதியான சந்திரன் சாரம் ஏறி அந்த சந்திரன் லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே அமர்ந்து கலஸ்தர ஸ்தானத்திலே அமர்ந்து ஏழாம் பாவத்திலே நின்ற சந்திரன் மீண்டும் ஒன்பதாம் பாவ அதிபதி மற்றும் நான்காம் பாவ அதிபதி மற்றும் பாதகாதிபதியுடைய சாரத்தில் ஏறுவதால் மனோகாரகனாகிய சந்திரன், மனதை இயக்கக்கூடியவர் சந்திரன். எனவே மனதை இயக்கக்கூடிய சந்திரனாகிய மனோகாரகன் ஏழாம் பாவத்திலே நின்றால் மனைவியாக வருவதற்கு சந்திரனுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் சந்திரன் ஏறி நின்ற நட்சத்திராதிபதியான ஜன்ம நட்சத்திராதிபதி சூரியனிலே அஸ்தங்கமாகி தன் பலத்தை இழந்து விட்ட காரணத்தினால், அந்த கிரகம் எரிந்த கிரகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் காதலியை ஏற்றுக்கொள்வதற்கும் காதலை தீர்மானிப்பதற்கும் காதலை கைக்கொள்வதற்கும் அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கும் சுக்கிரன் பலமற்றவராக, ஜாதகர் பலமற்றவராக, சுக்கிரன் சூரியனுடன் கூடி தன்னுடைய சக்தியை இழந்துவிட்ட காரணத்தினால் முடிவெடுக்க முடியாதவராக இருப்பார். அதனால் காதலானது கைகூடி வராமல் தவறி போகும். இவருக்கு பலமுறை காதல் வந்திருக்கும். பலமுறை காதலும் இவருக்கு நிச்சயமாக தோல்வியில் முடிந்திருக்கிறது என்பதை இந்த ஜாதகரே ஒப்புக்கொள்கிறார். பாதகாதிபதி சாரத்திலே இருக்கக்கூடிய கிரகம் நிச்சயமாக காதலை தரும். ஆனால் சந்திரனே மனோகாரகனாகிய சந்திரனே பாதகாதிபதி சாரத்திலும் ஜன்ம நட்சத்திராதிபதி சாரத்திலும் இருப்பது சிறப்பே. ஆனாலும் ஜன்ம நட்சத்திர அதிபதியான சுக்கிரன் பலம் இழந்த காரணத்தினால் அந்த காதல் தோல்வியில் முடிகிறது. எனவே இவருக்கு காதல் வரும், காதல் வாழ்க்கை, காதல் மனைவி மனைவியாக வரமாட்டார் என்பது இதன் மூலமாக தெரிகிறது. நீங்கள் தொடர்ந்து அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய அறுபத்தி நான்கு விதிகளை கவனமாக தெரிந்து கொள்ள விரும்பினால் காலை மாலை இரவு ஆகிய மூன்று நிலைகளில் ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து கூகுள் மீட்டுமாக நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் இணையலாம்.
திருமண சம்பந்தப்பட்ட, ஜாதக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கேள்விகளுக்கும் நியாயமான, நேர்மையான, உண்மையான பதிலை அப்பா ஜோதிடத்தின் மூலமாக உங்களால் தெரிந்து கொள்ள முடியும் என நான் உத்தரவாதமாக கூறுகிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.